முதல்ல எத்தனையோ வழிபாடுகள், கடவுள் வழிபாடுகள் இருக்குது உலகத்தில். பலவிதமான வழிபாடுகள், ஒவ்வொரு மதத்துக்கு ஒவ்வொரு வழிபாடுகள், அந்தந்த மதத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த அமைப்பை வச்சுருக்காங்க. ஆனால் எத்தனை கடவுள் வழிபாடுகள் இருந்தாலும் உண்மையான கடவுள் வழிபாடு எது அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கணும். கடவுள் வழிபாடுன்றது ஏதோ கோவில்களில் போகிறதுக்கோ இல்லை மசூதியில் போகிறதுக்கோ இல்லை சர்ச்சைக்கு போகிறதுக்கோ இல்லை. அது ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் அந்த மத வழிபாடு நடத்தணும். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக அதையே நடத்தினா உங்களை உங் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாமையே போயிடுவீங்க. ஆனால் மனிதன் என்ன பண்ணணும்? கடவுளை அடையணும். எதுக்காக அடையணும்? கடவுளை எதுக்காக கும்பிடணும்? இல்லை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிறாங்க. கடவுளை கும்பிட்டா என் துன்பம் போயிடும், கடவுளை கும்பிட்டா என் கஷ்டம் போயிடும், கடவுளை கும்பிட்டா நான் வசதியாக வாழ்வணும். கடவுள் அந்த மாதிரியான யாரையும் கடவுள் வசதிப்படுத்துறதும் இல்லை, கடவுளை யாரையும் ஏழ்மைப்படுத்துறதும் இல்லை. கடவுள் வந்து அவர் அவர் பாட்டுக்கு இருக்கிறார், படைப்போடு அவருடைய வேலை முடிஞ்சது. இப்போ இந்த படைப்பு அவர் படைச்சிட்டு இருக்கும்போது இந்த படைச்சவனில் போய் நம்ம சேரணும். சேர்ந்தால்தான் நமக்கு பிறப்பு இல்லை. இந்த சேராத வரைக்கும் இங்கேயே உலகத்திலேயே பிறந்து பிறந்து செத்துக்குன்னு தான் இருப்போம். இதனால் என்ன பயன் இருக்குது? ஒருத்த வசதியாக வாழறான் ஒரு காலகட்டத்தில், அவன் சொல்கிறான் நான் பத்து வாட்டி பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஒருத்தர் ரொம்ப துன்பப்படுறான், அவன் ஏன் பிறந்த நான் சாகணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போது இதுக்கெல்லாம் என்ன வேற்று பயன்? இந்த உலகத்தில் மனிதன் நினைக்கிறது கிடைக்கணும், கிடைச்சால் அவன் வாழ விரும்புகிறான். அவன் நினச்சது கிடைக்க விரும்பலை, கிடைக்கலன்னு சொன்னால் அவன் வாழ மறுத்து வெறுக்கிறான் வாழ்க்கையை. அப்போது இந்த வாழ்க்கை எதால் ஏற்படுது? இப்படி சந்தோஷம் துக்கம் இது ரெண்டால் ஏற்படுற விஷயம். ஆனால் மனிதன் அமைதியை தேடுறதே கிடையாது. அமைதியை தேடணும். அமைதியை தேடினா தான் ஆனந்தம் கிடைக்குமே தவிர சந்தோஷம் கிடைச்சதுன்னா ஆரவாரம் தான் கிடைக்கும். அதனால் ச அமைதியை தேடி ஆனந்தத்தில் அடையணும். ஆனந்தம்ன்றது எது அப்படின்னா இறைவனோட நம்ம ஆன்மா போய் இயங்கணும், ரெண்டும் இணையணும். இணைஞ்சால் அதுதான் ஆனந்தமான வாழ்வு. அதுதான் முழு மனிதனுடைய வாழ்வு.
மனுஷன் சொல்கிறதே மாறுபடுவேன். மற்ற ஜீவராசிகள் உலகத்தில் எத்தனையோ விதமான ஜீவராசிகள் இருக்குது. அத்தனையும் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அதுக்கு ஒரே பேர் தான். பூனை பிறந்ததுன்னா சாகும் போதும் பூனை தான், புலி பிறந்ததுன்னா சாகும் போதும் அதுக்கு புலி தான். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் மாறுபாடு பேர்கள். மனுஷன் இளமையில் பார்த்தா அவன் குழந்தைன்றான், இடைப்பருவத்தில் ஆம்பளைன்றான், முதுமையில் பெரியவர்ன்றான், அதுவும் முடிஞ்சால் பிணம்ன்றான். இத்தனை பேர் கிடைக்கிறது மனிதனுக்கு மட்டும்தான் உலகத்திலேயே, வேற எந்த ஜீவராசிக்கும் இப்படி கிடைக்கிறது இல்லை. இந்த பேரை மாற்றணும்னா தன்னை தான் அறியணும். கடவுள் வழிபாடுகள்ன்றது ஒரு இருபது முப்பது வயசு வரைக்கும் கோயில் குளங்கள் சுத்துறது தப்பு இல்லை. கோயில்கள் குளங்கள் போனால்தான் பக்தி உருவாகும். பக்தி இல்லைன்னா ஞானம் இல்லை. அப்போது இந்த பக்தியை உருவாக்குறது கோயில் குளம் இதெல்லாம் தேவை தான். ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக அதையே சுற்றிக்கின்னு இருந்தோம்னா அறியாமையில் இருக்கிறோன்னு அர்த்தம். அப்போ நம்மளை தேட ஆரம்பிக்கணும். இது வரைக்கும் இந்த கடவுள்கிட்ட பேசண்ணே, அது எதுவுமே பதில் சொல்லலையே, நான் இவ்வளோ பேசியிருக்கிறேனே, இவ்வளோ சொல்லியிருக்கிறேனே, அதுக்கு ஆன்சரே இல்லையே அப்படின்ற எண்ணம் வளர்ந்த அப்போ இதுக்கு மேலே ஏதோ பெரியவங்க வச்சுருக்கணும். அப்போ தன்னை தேடணும். தான் தான் தனக்குள்ளங்கிறது தான் பதில் சொல்லும், தனக்குள்ளங்கிறது தான் ஒரு தீர்ப்பு சொல்லும் அப்படின்றத உணர்றது தான் யோக வழிபாடு. இந்த யோக வழிபாடை உபதேசங்கள் வாங்கிறதால ஒரு பயனும் கிடையாது. உபதேசம் வாங்கின உபதேசத்தை சீராக செய்தால்தான் அதனுடைய பலனை அனுபவிப்பீங்க. இவர்கிட்ட போனேன் அவர்கிட்ட போன உபதேசம் வாங்கின, யார்கிட்ட போய் உபதேசம் வாங்கினாலும் அதை சீராக செய்யலைன்னா அதனுடைய பலன் கிடைக்காது. அப்போது நம்ம மாதம் மாதம் வந்து உபதேசம் வாங்கணும், ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து உபதேசம் வாங்கணும்னு நினைக்கவே கூடாது. ஒரு உபதேசம் வாங்கணும், அதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அனுபவம் என்ன கிடைச்சது, அடுத்த உபதேசத்தில் நமக்கு என்ன அனுபவம் கிடைச்சிது அப்படின்னு தேடி போனீங்கன்னா தான் உங்களுடைய பயணங்கள் சீராக இருக்கும், தெய்வ பயணம். ஆனால் மாதம் மாதம் அந்த உபதேசம் வாங்குறதால அவர் போட்டி கடலை மாதிரி ஆகிடும். அது அதுக்கு உபதேசத்துக்கும் மரியாதை இருக்காது, நீங்கள் வாங்கினத்துக்கும் மரியாதை இருக்காது. அதனால் சீராக செய்யுங்க. உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயம் இல்லை. இது வந்து தன்னை தான் அறிகிற விஷயம். நான் யார்? கண்ணாடியில் போய் நின்னா நம்ம உருவம் தெரியும். ஆனால் சாதாரணமாக நின்னா நம்ம உருவம் தெரியுமா? தெரியாது. ஆனால் சாதாரணமாக நின்னா நம்ம உருவம் நமக்கு தெரியணும். இப்போ எங்கேயோ நம்ம வீட்டில் ப மனைவி இருக்கிறான், எங்கேயோ நம்ம கணவர் இருக்கிறான், எங்கேயோ நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க. கண் மூடிக்கின்னு இங்கே நினச்சோம்னா நமக்கு தெரியுறாங்க. ஆனால் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் பார்த்தா நம்ம மூஞ்சி மட்டும் நம்ம கண்ணை மூடின்னு பார்த்தா நம்ம மூஞ்சியே தெரியல. அப்புறம் என்ன நம்மளை அறிஞ்சோம்? நம்ம உலகத்தை அறியிறோம், உலகம் இருந்துக்கினே இருக்கோம், நம்ம இருக்க மாட்டோம். அந்த உலகம் இருக்கிறதோ இல்லாத போட்டோம். ஆனால் நம்மளை நம்ம அறியணும், நம்ம வாழ்க்கை முடிவுக்குள்ளும். அதுதான் இந்த பயணமே.
இந்த பயணத்தில் தன்னை தான் நீங்களே உங்களை பார்க்கணும். அதுதான் சரியான ஞானம். சும்மானா நான் அங்கே போனேங்க இங்கே போனேங்க உபதேசம் வாங்கினாங்கன்னா ஒரு பயணம் கிடையாது. கடவுளே வந்து உபதேசம் கொடுத்தாலும் நீங்கள் சரியாக செய்யலைன்னா அது பயன் தராது. அதனால் உபதேசம் வாங்கிறது இது ஒரு அபூர்வமான விஷயம். இதை சீரான முறையில் பயணம் பண்ணிங்கன்னா மனோதிடம் வரும், எந்த துக்கத்துக்கும் ஆட்பட மாட்டீங்க. எவ்வளோ பெரிய வினை வந்தாலும் அது உங்களை விட்டு விலகிடும். அதனால் இதை சீராக செய்யுங்க. செய்யலைன்னா நான் இங்கே போனேங்க எனக்கு சரியாகலைங்க, அங்கே போனேங்க சரியா, மந்திரம் இல்லை தந்திரம் இல்லை, இது இது ஞானம். இதை செய்யணும்னா சீராக செய்யணும். செய்தால்தான் உங்களுக்கு நீங்கள் தான் பலன். சாமியார்கிட்ட போனால் சாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன், இது கட்சி அது கட்சின்னு அந்த கற்பனையிலேயே தெரியாதீங்க. நிஜத்தை தேடுங்க. உங்களால் தான் உங்கள் வாழ்க்கையை சாதிக்க முடியும். ஆனால் பிறரால் உங்கள் வாழ்க்கையை ஒன்றும் சீர்படுத்திட முடியாது. இன்றைக்கி நிறைய பேர் இந்த போலியா அப்படி தான் ஏமாந்துன்னுக்குறாங்க. அவர்கிட்ட போனால் சரியாயிடும், இவர்கிட்ட போனால், யார்கிட்ட போனாலும் உங்களுடைய இது உங்களை புற்றின்னு தான் இருக்கும். அதனால் அதை நீங்கள் தான் சீர் பண்ணணும், சரி பண்ணணும், அந்த வாழ்க்கைக்கு பயணம் பண்ணணும். அதனால் சீராக நடந்துங்க, சீரான உபதேசம் பண்ணுங்க, அது உங்களுக்கு பலனை தரும்.
நீங்கள் விளக்கம் கொடுத்துருப்பீங்க சாமி, நான் கவனிக்க தவறியிருப்பேன்.
சொல்லுமா. ஆமாம், சரி
ஆனால் இதை வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
சரி
ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், இவங்க மூணு பேருக்கும் உள்ள வித்தியாசம், இவங்க மூணு பேர்த்துக்கும் ஒவ்வொரு உதாரணம் எனக்கு தெ- தெரியணும் சாமி.
சரி. ம். ஞானிகள்னா மனிதர்களோடு உலா வருங்கம்மா.
சரி.
மனிதர் கூட உலாவி மனிதருக்கு என்னென்ன நல்வழிகள் சொல்லணுமோ, கடவுள் அடையிறதுக்கு என்னென்ன வழி சொல்லணுமோ அவங்கெல்லாம் ஞானிகள்.
ஓகே.
சித்தர்கள்னால் மனிதர்களை விட்டு விலகி வாழ்ந்தவங்க, மனிதரோடு வாழ்ந்ததில்லை.
ஓ.
ஆனால் மனிதனுக்கு என்ன தேவை, எப்படி கடவுளை அடையணும்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டவங்க.
ம்.
அவங்க மனிதரோட உறவாடுறவங்க இல்லை, மனிதனை விட்டு விலகி நிற்கிறவங்க அவங்க. அவங்க வந்து காற்றோடவும் காற்றாக கலந்துருப்பாங்க. அவங்களுக்கு உடல் விழுவதில்லை. இப்போ ஞானிகளுக்கு வந்து ஆன்மாவையும் உயிர் ஜீவனையும் பதப்படுத்தினால் கூட உடல் விழுந்துடும். இப்போ விவேகானந்தருக்கு உடல் விழுந்தது, ராமகிருஷ்ணருக்கு உடல் விழுந்தது, ரமணருக்கு உடல் விழுந்தது, காஞ்சி பெரியவருக்கு உடல் விழுந்தது, இவங்கெல்லாம் உடல் விழுந்தது மகான்கள்.
ம். மகான்கள்.
ஆனால் உடல் விழுந்து போச்சு.
ம்.
சித்தர்களுக்கு வந்து உடல் விழாது, உடலும் உயிரும் ஒன்றா ஒன்றா கலந்துருவாங்க, காற்றோட காற்றாக கலப்பாங்க. அதனால தான் சித்தருக்கு ஈக்குவலாக வேறு யாரையுமே நம்ம ஒப்பிட முடியாது. ரெண்டாவது, சித்தர்கள் வந்து இங்கே வாழ்க்கை முறையை அவ்வளோ சொல்கிறதில்ல, வைத்தியத்தையும் தெய்வீகத்தையும் சொல்லிட்டு போனவங்க. அதனால் அதை அடையிறது தான் சித்தர்களுடைய வேலை. ம், வேறு என்ன ஒன்றும் சந்தேகம்?
அது இதுதாம்மா சாமி, மற்றது எல்லா விளக்கமும் உங்களுக்கு உங்களோட அந்த சரம் பார்த்தால் பரம் பார்த்தால் சர சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம்ங்கிற புஸ்தகத்துல எல்லா விளக்கமும் இருக்கு.
ம், ரொம்ப பா ஆமாம்மா, ஆமாம். அது ஏன்னா எதை எதையோ போட்டு கடவுள் வழிபாடுன்னு சொல்லி குழப்பி அவங்களுக்கு ஒன்றுமே புரியாமையே போயிடும்.
அதே மாதிரி
ஒரு புக்கு படித்து முடிஞ்சால் புரியாமையே போயிடுது. அதனால் அப்படி இருக்கக்கூடாது. சாதாரணமாக நீ நான் உட்காந்து பேசுகிற மாதிரி தான் இருக்கணும். அது இலக்கணம் இலக்கியம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு எழுதுனது தான் நம்ம புக்கெல்லாம். நம்ம புக்கு படிச்சீங்கன்னா பேசுகிற மாதிரி தான் இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்காது. அதனால் எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கணும், உணரணுன்றதுக்காக தான் அதை எழுதினேன். நாலு புக்கு எழுதினேன், ரெண்டு இங்கிலீஷ் புக்கு எழுதிக்குது. அதை வாங்கி எல்லாரும் படித்து அதை அதனுடைய பொருள்கள் புரிஞ்சுக்கின்னு அந்த வழியில் பயணம் பண்ணால் அது ஒரு பெரும் புண்ணியமாக இருக்கும். அதனால தான் அதெல்லாம் எழுதியிருக்கிறோம்மா.
அதுதான், அது ஒரு தடவை படிச்சா புரியாது சாமி, பல தடவை படிக்கணும், பல தடவை.
ஒரு தடவை படிக்கக்கூடாது எதையுமே. ஒரு தடவை படிச்சீங்கன்னா அது போகிற போக்கில் போயிடுவேன்.
ம்
அதை ரெண்டாவது வாட்டி படிக்கும்போது தான் அதனுடைய பொருள் புரியும்.
ம்
அதனால் எந்த புக்கும், மௌனம் பேசுமா புக்கு கூட ரொம்ப மைனூட்டாக எழுதியிருப்பேன் அதை.
மௌனம் பேசணும். ஆமாம், புரியுது.
ஏன்னா இது வரைக்கும் யாரும் அவ்வளோ டீப்பாக போய் எழுதலை மௌனம் பேசுமான்றதில்.
ஆமாம்.
அதில் ரொம்ப டீப்பாகவே எழுதியிருப்பேன். மௌனம் பேசும், அது எப்போ பேசும், எப்படி பேசும், யாருக்கு பேசும் அப்படின்றதெல்லாம் எழுதியிருப்பேன் அதில். அதனால் அந்த மாதிரி போகணும். அதில் போனீங்கன்னா தான் ஒரு முறை ரெண்டு முறை மூணு முறை படிக்கும்போது தான் உங்களுக்கு எல்லாமே விளங்க ஆரம்பிச்சிடும்.
அது ஆ, நன்றி சாமி.
அது மாதிரி இருக்கும்மா. நன்றிம்மா. பயணம் போகிறதும் பயணம் போகாததும் உங்கள் மனசை பொறுத்ததுப்பா.
கட்டாயம் சாமி. உங்கள் சரி சரி
மனுஷனுக்கு எதை அவன் உறுதியோடு பிடிக்கிறானோ அதில் பயணம் பண்ணுவான்.
சரி
எதை சுலபமாக பிடிக்கிறானோ அதை போகிற போக்கில் விட்டுட்டு போயிடுவான்.
சரி சரி சரி
இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் உலகத்தில் எதை ஒன்றாலும், இப்போ கூட நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னேன், துக்கத்தை விட்டுடுங்க உலகத்திலேயே.
சரி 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 சரி
ஏன்னா துக்கம் வர்றது உலகத்திலேருந்து தான் கிடைக்குது உங்களுக்கு.
சரி
அதனால் துக்கத்தை விட்டுடுங்க.
சரி
சந்தோஷமும் உலகத்திலேருந்து தான் கிடைக்கிறது, அதையும் விட்டுடுங்க.
சரி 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 சரி
சொந்தத்தையும் விட்டுடுங்க. ஆனால் கடவுளை மட்டும் விடாதீங்க.
சரி சரி சாமி.
ஏன்னா படைச்சது அதுதான்.
சரி
அதில் போய் இணையிறது தான் மனுஷனுடைய திறமை.
சரி சாமி.
அதில் இணையறதுக்கு அதுக்கு பல பிறவிகள் தேவைப்படுது.
சரி சாமி.
அதை போய் அடையணும். அதுக்காக வைராகத்தோடு பிடிக்கணும்.
கட்டாயம் சாமி.
மற்றதெல்லாம் எதை வேணாலும் போகிற போக்கில் போட்டு போகலாம், அதை மட்டும் போட முடியாது.
சரி சாமி.
அதை கையில் தலையில் சுமந்துக்கினே போகணும்.
சரி சரி.
அதனால தான் சொன்னது. சொல்லு.
நான் சிறு வயசுலேயே இந்த ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவன்.
எல்லாம் இங்கே இருக்கிற எத்தனை பேரும் அஞ்சு வயசுலேருந்து ஆன்மீகத்தில் போனவங்க தான்.
கேளுங்க சாமி. உங்கள்
ஆன்மீகம்ன்றது எதுன்னு தெரியாது, சுற்றுற டைம் அது.
கேளுங்க சாமி, உங்கள் வீடியோலாம் பா கம்ப்ளீட்டாக பா ஒரு ஆறு மாதம் பார்த்துட்ருக்கேன்.
சொல்லு. ஆறு மாதமாக தான் பார்க்குறியா?
அது ஆமாம் சாமி, நான் எனக்கு படிப்பு இப்போ கிடையாது.
அஞ்சு இருபது வருஷமாக பார்த்துன்னுக்குறாங்க.
இப்போ ஆறு மாதம் தான் பார்க்குறேன். எனக்கு உண்மையான குருவை உங்களுக்கு அடையணும்னு தான் கட்டாயம் வந்து வந்தேன்.
ம், சரி,
நான் உங்களுக்கு மனப்பூர்வம் வாழ்த்து ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் என்னோட வாழ்த்து ஐயா.
நல்லா பாடம் பண்ணு.
சரி
உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயமே கிடையாது.
சரியா சரியா
வாங்கின உபதேசத்தை முறையோடு பண்ணி ஒவ்வொரு உபதேசத்துலையும் நமக்கு என்ன அனுபவம் கிடைச்சிது, நம்ம இதில் போனதால் என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்ன மாற்றம் அப்படின்னு உணரணும்.
கட்டாயம் பண்ணுவேன். சரி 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 சரி
அதுதான் உபதேசத்தினுடைய வேலையே.
சரி சார்.
அதை ஏதோ உபதேசம் அவல் பொருள் கடி வா கடையில் வாங்குற மாதிரி உபதேசம் வாங்கி மாதம் மாதம் வாங்குறதால ஒரு பயனும் இல்லை.
இல்லை.
ஒரு உபதேசம் நாலு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு உபதேசம் வாங்கணும். அப்போ தான் அந்த அஞ்சு மாதம் அந்த பாடத்தை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும்.
சரி சார். சரி சரி.
மாதம் மாதம் வாங்குறதால ஒரு பயனும் கிடைக்காது.
இல்லை இல்லை.
இங்கே ஒரு கிளேடி ஒருத்தர் இருக்கிறான். இங்கே இன்னும் அவனுக்கு முதல் பாடமே தெரியல.
சரி. ஐயோ
ஆனால் மீடியாவில் உபதேசம் கொடுக்குறான் பத்தாயிரம் ரூபாவான்.
சே, அப்படி பெரிய பாவம் சாமி அது, பெரிய பாவம் அது.
ஆ பெரிய பாவமா? அவன் பாவத்தை பற்றி கணக்கு போடல, பணத்தை பற்றி என்ன கணக்கு போடுறான்?
அந்த மூட்டை எங்கள் பாவம் மூட்டை எங்கள் கொண்டு தொலைக்க.
ஆ அதை மாதிரி கேவலமான எல்லாருமே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். நீ தெரிஞ்சுக்கணும், உணர்ந்து மற்றவங்களுக்கு சொல்லு, தப்பு இல்லை.
தப்பு இல்லை, உண்மை.
ஆனால் உனக்கே ஒன்றும் தெரியாத போய் ஊரில் ஓலர் நீ என்ன போடுற? நீயும் கெடுவா, அவனும் கெடுவான்.
கட்டாயம் கட்டாயம்.
இது தெய்வீகம்ன்றது பணத்துக்காக பண்ணுறதில்லை. பணம் வருதா வரலையா, இவ்வளோ வருமா அவ்வளோ வருமானு கணக்கு போட்டு பண்ணுறது தெய்வ வழிபாடே கிடையாது. அது வந்தால் வரட்டும், போனால் போட்டோம்.
சரி சரி சரி.
ஆனால் மனிதனை நீ நல்வழிப்படுத்த முடியுமா? உன்னுடைய பாதை உன்னுடைய பயணம் அவங்களையும் இட்டு போக முடியுமா? அதை பார்க்கணுமே தவிர பணத்துக்காக பார்க்கக்கூடாது. இது பணத்துக்காக பார்க்குற வழிபாடு கிடையாது.
கட்டாயம்
இது நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு கோயிலில் நாலு ஐயருங்க வேலை செய்கிறேன்னா அவங்க காசுக்காக பொழப்பு தொழில் அது.
கட்டாயம் கட்டாயம். தொழில்
இது தொழிலாக்கிக்க கூடாது, தொண்டாக்கிக்கணும்.
தொண்டாய்க்கும்.
தொழிலாக்கிக்கினா நீயும் கெடுவா அவனும் கெடுவான். அப்படி கெடுத்துங்கிறாங்க இப்போ எல்லாரும். அது மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. தவறான உலகத்தில் நான் பல முறை சொல்லிக்கிறேன், உலகத்தில் எதுலையாவது ஏமாற்றி எப்படியாவது வாழ்ந்துட்டு போங்க, கடவுள் வழிபாட்டில் ஏமாத்தாதீங்க. ஏமாத்தலைன்னா அந்த பாவத்தை தீர்க்கறதுக்கு இடமே இல்லாத போடுவீங்க அப்படின்ட்டு.
சரி சரி
அதனால் உபதேசம் வாங்குறது பெருசில், அதை செய்யணும், சா சாதிக்கணும். முதல்ல ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கும், போக போக தான் கஷ்டம் தெரியும்.
சரி சரி. இல்லை கட்டாயம்
அந்த கஷ்டம் வரும்போது ஐயோ இது என்ன வம்பாக்குது கஷ்டமாக்குதுன்ட்டு விட்டுறக்கூடாது.
இல்லை சார்,
நம்ம எங்கேயோ கோயிலுக்கு போனோம், கும்பிட்டோம், வந்தோம், சாமி கும்பிட்டோம், சாப்பிட்டோம், படுத்தோம், தூங்கிட்டோம் அப்படின்னு போகிறது இல்லை. இது வரக்கூடாது, வந்துட்டால் விடக்கூடாது. புலிவால் பிடிச்ச கதை இது.
கட்டாயம் கட்டாயம் சாமி. கஷ்டப்பட்டால் எப்படியா அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சாமி.
ஏன்னா இதை பாதியில் எத்தனை போய் விட்டீங்கன்னா வாழ்க்கையை மாற்றி போட்டுடும்.
சரி சரி சரி.
நீ இருந்ததை விட மோசமாக்கிடும் இது. அந்த மாதிரி வழி இது.
பரவாயில்ல.
தானாகவே இது யாரும் செய்ய வேண்டியதே இல்லை, தானாகவே நடந்துடும். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு நல்ல வழியில் பயணம் பண்ணுங்க.
நீங்கள் தான் சாமி சொல்லியிருக்கீங்க.
தெளிவான அமைதியான வாழ்க்கை வாழுங்க. சந்தோஷத்தை தூக்கி போடுங்க, துக்கத்தை தூக்கி போடுங்க, அமைதியாக வாழுங்க. அதுதான் வாழ்க்கை மனுஷன். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம உலகத்தில் அனுபவிக்கிறது மனம் அசைவற்ற நேரம்.
ம்.
மனம் எப்போ அசைவற்று நிற்குதோ அப்போ தான் அதிசயங்கள் நிகழும். மனம் அசைவு இருந்ததுன்னா எந்த அதிசயமும் நிகழாது, உலக விஷயம்தான் தெரியும்.
ம்.
இந்த மனம் அசையாமல் நிற்கிறதுக்குன்னா யோகம் பண்ணணும். யோகம் பண்ணால்தான் அந்த மன அசைவை நிறுத்த முடியும். அதுக்கு தான் அதுதான் அதுக்கு வழி. ஏன்னா இந்த மனம் வந்து பல காலம் இந்த பறந்து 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 உலகத்தில் ஆசையிலேயே பறந்தது அது. அதனால் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்ன தான் கட்டுப்படுத்தினா கூட அதில் தான் ஓடும் அது. எந்த ஒரு விஷயமும் கடவுள் விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நினைவு வரக்கூடாதுங்க. நினைவு வந்ததுன்னா மனம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அந்த நினைவு இல்லாத நேரம் மனம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த மனம் இல்லாத நேரத்தில் தான் அதிசயங்களே பார்க்க முடியும். இறைவனுடைய அருளே அந்த நேரத்தில் தான் கிடைக்கும்.
ஆனால் மன அசைவு இருந்ததுன்னா உலகத்தினுடைய விளக்கங்கள், உலகத்தினுடைய செயல்கள், உலகத்தினுடைய அனுபவங்கள் கிடைக்குமே தவிர இறைவனுடைய அனுபவம் கிடைக்காது.
இல்லை, எனக்கு அந்த இதை வந்து நம்ம எப்படி தக்க வச்சுக்கணும், எப்படி ஏற்றுக்கணும்?
தக்க வைக்கணும்னா நீ அந்த வழிமுறையோட போகணும்.
ம்.
ரெண்டாவது, அதில் வந்து உனக்கு பயம் வரக்கூடாது. நான் இறைவனை தேடுறேன், மரணம் அடைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற நினையோடு இருந்தீங்கன்னா உனக்கு பாதிப்பு இருக்காது.
குழந்தைங்களை யார் பார்க்கறது?
அப்ப யார் நீ இப்போ செத்துப்புட்டா யார் பார்த்துப்பாங்க?
ம்.
செத்துப்புட்டா யாரும்மா பார்த்துப்பாங்க? அப்போ என்ன அது செத்துருமா உன் கூட? உன் கணவர் செத்தா நீ செத்துருவியா? இல்லை நீ கா நீ செத்தா உன் கணவர் சாவாரா? மரணம்ன்றது தானாக தேடி வர்றது. அதுக்கு வந்து நீ சொல்லி நான் சொல்லி நடக்கிற விஷயம் இல்லை. அது இந்த மாதிரி கற்பனையில தான் தெரியக்கூடாது. ஒரு அம்மா வந்தாங்க, வீட்டுக்காரர் நல்ல மனுஷனா, ரெண்டு பசங்க இருக்குது, திருவத்தூர்லேருந்து வந்தாங்க. ஆக்சிடெண்ட், பைக் ஆக்சிடெண்ட் ஆகி கழுத்தில் ஏதோ அடிபட்டா எவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் காப்பாற்ற முடியல, இறந்துட்டார், வந்து அழுகுறாங்க. அதனால என்ன பண்ண முடியும்? இப்போ அந்த மாதிரி சேர்த்து இல்லாமல் அந்த மாதிரி சேர்த்து அந்த குழந்தைங்க நிலைமை என்ன ஆகும்? அதனால மரணம்ன்றது சொல்லி ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு சுனாமியில் தனித்தனியாக போயிட்டாங்கல்ல, என்ன பண்ணுறது?
அப்ப கூப்பிட்டா, கடவுள் கூப்பிட்டா உடனே போயிடணும்.
கூ யாரும் உன்னை கூப்பிட மாட்டாங்க, உன் மனம் தான் உன்னை கூப்பிடும். வெளியேருந்து வந்து யாரும் கூப்பிட மாட்டாங்க.
ம்.
உன் மனமே கூப்பிடுற மாதிரி அதுவே பாவனை பண்ணிக்கிச்சது. வெளியேருந்தெல்லாம் யாரும் வந்து கூப்பிட மாட்டாங்க. நீ அந்த மாதிரி கற்பனைக்கு தான் போகக்கூடாது. எது ஒன்றா நடக்கட்டும் நீனா அது கூப்பிடாது, அது கம்முன்னு விட்டுடும். ஐயோ இது சட்டையே பண்ண மாட்டேன் நம்மள அப்படின்னு. அதனால அந்த மாதிரி பயம் வரக்கூடாது. யாரும் வந்து கூப்பிட்டு உயிரை புடிச்சுன்னு போக முடியாது. மரணம்ன்றது உன் உடல்ல இருக்கிற பொருள் வெளியே போகணும்னு நினச்சாதான் போகும். மற்றவங்களால யாரையும் போட இந்த இது வந்து பிடிச்சி பிடிச்சி அது வந்து பிடிச்சி பிடிச்சி எல்லாம் கற்பனை. நிஜத்தில் அதெல்லாம் கிடையாது. உன்னுடைய ஆன்மா வெளியே போனன்னா தான் உன் உயிர் வெளியே போகும்.
இப்ப சத்குருவெல்லாம் வந்து தலையில இது போடுறாங்க, அந்த மாதிரி வந்ததுனாக்கா ஜீவன் தலைவலியா போயிடுது, அதனால அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக அவர் வந்து தலையில அப்படிலாம் சொல்றாங்களே.
ஆ இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் புக்குங்களை எழுதி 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 தான் சமுதாயத்தை கெடுத்து வச்சுக்கிறாங்க. எதுவுமே அதை பற்றி தெரியாது. தெரியாத எத்தனா ஒன்று மனசுக்கு வந்த மாதிரி எழுதிடுது. தலை வழியாக போகும், வாய் வழியாக போகணும். அஞ்ஞானிக்கு ஒம்பது வாசல் வழியாக தான் போகும். மெஞ்ஞானிக்கு தான் தலை வழியாக போகும். எல்லாருக்கும் தலை வழியாலாம் போகாது.
ம்.
போகாதுக்கு வழி அங்கே தெரியும். அது எந்தெந்த வழியில் போச்சு அந்த வழி தான் தெரியும். அதுக்கு
சரி, இப்ப பயமா இருக்கே, நம்ம வந்து திருப்பி அதை மாதிரி செய்யணும்.
பயம் வரக்கூடாதும்மா. பயம் வந்தால் நீ அதை கிட்டவே போகக்கூடாது. இது வந்து கடவுள் வழிபாடுன்றது பயம் அறியாத போகணும். பயம்ன்றது இருக்கக்கூடாது. அவங்களுக்கு தான் அது சாத்தியம். பயம் வரவங்க அதில் போகாம நின்னுடணும். போயிட்டு கஷ்டப்படக்கூடாது.
ம்.
ஏன்னா கடவுள் வழிபாடுன்றது பல பயங்கள் வரும், வரக்கூடாது. அது நான் இல்லை நான் இல்லைன்னுட்டு இருக்கணும்.
நான் கடவுளை வழிபடுறேன், கடவுளை வழிபடுறேன்னு இருக்கணும். ஐயோ நான் இருக்கிறேன், நான் செத்து போடுவேனே, நான் என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டீங்கன்னா நீ அதில் போகாமல் இருக்கணும். அதான் நல்லது உனக்கு. போனீங்கன்னா இந்த மாதிரி குழப்பங்கள் வரதான் செய்யும். பயம்ன்றது கடவுள் வழிபாட்டில் வரவே கூடாது. கடவுளை விட உலகத்தில் உயர்ந்தது எதுவுமே கிடையாது. அது வந்து என்னை கூப்பிடுதுன்னா நான் இப்போ கூப்பிட்ட போய் என்ன எழுந்து என்னத்துக்கு இந்த பெருவியத்தை லோல் பட்டுங்கிறதுன்ட்டு கூப்பிட மாட்டேன்றாங்க என்ன யாரும்.
சரி,
அதனால இந்த கூப்பிடுறது கூப்பிடலன்றதுலாம் உன் மனம் பண்ணுற வேலை. இது வெளியேந்து யாரும் வந்து பண்ணுறதில்ல. ஆனால் வெளியேந்து பண்ணுற மாதிரி தெரிஞ்சிருக்கும் உனக்கு. ஆனால் அது இல்லை நிஜம். நிஜம் வந்து உன் மனசு பண்ணுற வேலை. அதுக்கெல்லாம் நீ பயப்படவே கூடாது. பயப்படலைன்னா போகணும், பயம் வருதான்றதுலாம் போகாது.
இடையில நிறுத்திட்டேன். அதனால இப்போ மறுபடியும் அதை ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பயந்து தான் கொஞ்ச நேரத்தில் உட்காந்து டக்குன்னு எந்திரிச்சிடுறேன், ரொம்ப ஈடுபடுறதில்ல.
அதுதான் சரி. ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நம்ம பண்ணும்போது, தியானம் பண்ணும்போது நம்ம நெத்தி பொட்டு மட்டும் நமக்கு எனக்கு ஆ அந்த இடத்துல மட்டும் நான் ஒரு சூடு உணர்றேன்.
துடிக்கும், அது து அது துடிக்கணும், சு துடிக்கணும்.
சில கோயில்களுக்கு போகும்போது ஆ
துடிச்சால்தான் சரியான முறையில் பிராணன் போகுதுன்னு அர்த்தம். அங்கே துடிப்பு இல்லைன்னா பிராணன் சரியாக போகலன்னு அர்த்தம்.
ம் ஏழு சக்கரத்தையும் என்னால் ஆக்டிவேட் பண்ண முடியலை, குரு இல்லாதனால.
அதெல்லாம் ஏழு சக்கரம் பத்து சக்கரம் எல்லாம் சும்மா அந்த கற்பனை வேலையெல்லாம் வேணாம்.
ம் இப்போ நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க ஐயா, என் மனசில் பட்டதை நான் கேட்குறேன்.
அது சொல்லுமா. ஆ
இப்போ ஒவ்வொருத்தரும் ஆசீர்வாதம் வாங்கும்போது நீங்கள் அந்த குண்டலினி சக்தி ஆக்டிவேட் பண்ணி தான் நீங்கள் அப்படியே தலைவலியாக வந்து நீங்கள் தலையில் ஆசீர்வாதம் பண்ணி ம் அப்போ அப்போ அந்த ஏழு சக்கரத்தில் அதுவும் ஒரு சக்கரம் இல்லைங்களா?
ஆமாம், அது என் வேலைம்மா. அது அது என் வேலை, என் கடமை. அது என் கடமை அது. அதனால நான் அதை செய்கிறேன்.
ஏழு சக்கரத்தில் அதுவும் ஒரு சக்கரம் இல்லைங்களா?
அது சக்கரை இருந்துட்டு போட்டோம். நீ அந்த மாதிரியான எண்ணங்களுக்கு போயிடக்கூடாது. போனீன்னாக்கா மனசு வந்துடும். மனசு வந்தால் ஞானம் கிடைக்காது.
நான் இன்னும் முதல் உபதேசம் வாங்கலை. இன்னைக்கு வாங்கினதுக்கப்புறம் என்னுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ஆ அதுதாம்மா. அந்த மாதிரி ஏழு சக்கரங்குது ஆறு சக்கரங்குது அப்படின்லாம் போகக்கூடாது. நான் இருக்கிறேன், கடவுள் இருக்குது, இது ரெண்டு மட்டும்தான் உனக்கு நினைப்பு இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த சக்கரங்கக்கரெல்லாம் என்ன பண்ண போகுது? சக்கரெல்லாம் இருந்து செத்து போன உடம்புல கொடுத்தா ஏழு சக்கரங்குது, என்ன பண்ணுறது அதை வச்சுக்கின்னு? அதனால் இந்த சக்கரங்கதையே பேசக்கூடாது. இதெல்லாம் வந்து சும்மா மிகைப்படுத்தி எழுதுறது இதெல்லாம். அது வந்து நாணமில்லா சுரபின்னு பேர் அதுக்கு. அது ஏங்குது அங்கே உட முதுகு தண்டில். அது நீ மூச்சு போகும்போது அது தானாகவே ஏங்கும். அதை ஒன்றும் நீ ஏற்க முடியாது. அதை ஏன்னா யாருன்னா எவனா ஏற்கிறான்னு காட்டுப்ப சொல்லி பார்க்கலாம். அப்படி சும்மானா புளி வைப்பானுங்க இது மாதிரிலாம். அது மூச்சு போகும்போது இதெல்லாம் தொட்டுக்குன்னு தான் போகும். அது சுழுமுனைக்கு வரும்போது இதெல்லாம் தொட்டுக்குன்னு தான் அது அங்கே வரணும். அதனால் ஏழு சக்கரத்தை ஏற்கிறேன், ஆறு சக்கரத்தை ஏற்கிறேன், இந்த கற்பனைக்கே போகக்கூடாது. போனாவே மனசு வந்துருச்சுன்னு அர்த்தம். மனசு இல்லாமல் இருக்கணும். நான் இருக்கிறேன், கடவுள் இருக்குது, அது ரெண்டு மட்டும்தான் உன் ஞாபகத்தில் நிற்கணும். மற்றதெல்லாம் நீ மறந்துடணும்.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி, நம்ம உடம்புல உயிர் எங்கே இருக்குங்கிறத மட்டும் சொல்றீங்களா?
சொல்லுமா. உடல் முழுக்க இருக்குது, உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் இருக்குது உயிர். உயிர் இருக்கிற இடத்துல தான் உணர்வு இருக்குது. உணர்வு இல்லை, உயிர் இல்லாத இடத்துல உணர்வு கிடையாது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி.